நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் தொடர்ந்து பெய்து வரும் மழையினாலும் பலத்த காற்றினாலும் பல்வேறு இடங்களில் மரங்கள் சாலைகளில் மின்கம்பங்கள் வாகனங்கள் மீது விழுந்து பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஊட்டியில் மாவட்ட நீதிமன்றம் செல்லும் சாலையில் மரங்கள் மின்கம்பங்கள் மீது விழுந்து மின் இணைப்புகள் பாதிக்கப்பட்டுள்ளது. அதனை சரி செய்யும் பொருட்டு மின்துறை பணியாளர்கள் கொட்டும் மழையிலும் குளிரை பொருட்படுத்தாமல் மின் இணைப்பை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதுபோல் பல்வேறு பகுதிகளில் மின் பணியாளர்கள் வேலை செய்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
போடு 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 போடு. போ போ போ, இங்க போ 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 இங்க போ.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.